சனி என்பது என்ன? ஒரு இருட்டு, ஒரு பெரிய டார்க்.
ம். இருள்.
இப்போ நீங்கள் ராசின்றது நீங்கள் தான், உங்களுடைய ராசினா நீங்கள் தான். உங்களுடைய ராசியை ஒரு இருட்டு நெருங்குது.
ம்.
நீங்கள் நல்லா வெளிச்சத்தில் இருக்கிறீங்க. இப்போ இவ்வளோ ஹாலில் இவ்வளோ பெரிய இது இருக்குது, இந்த இடத்துல திடீர்னு கரண்ட்டு போக போகுது, அல்லது இங்கே கரண்ட் இருக்குது, அங்கே கரண்ட்டு போகுது. இந்த மாதிரியான உங்களை உங்களை வந்து ஒரு இருட்டு நெருங்க போகுதுன்றதை தான் நம்ம ஏழரை சனின்னு ஜோசியத்தில் சொல்கிறோம்.
ம்.
உங்களுடைய ராசி என்பது உங்களுடைய மனதை குறிக்கக்கூடிய ஒன்று. உங்கள் மனசில் என்ன இருக்குது, வரக்கூடிய எண்ணங்களை ஆக்கிரமிக்க போகிறார், உங்களை தவறாக வழிநடத்த போகிறார், தவறான முடிவுகளை எடுக்க வைக்க போகிறார். ஏழரை சனின்றது என்ன? மனதிற்குள்ளே ஒரு இருள் புகுந்து ஆக்கிரமித்து உங்களை டைவர்ட் பண்ணக்கூடிய ஒன்று.
ம்.
அப்போ அதனால தான் ஏழரை சனியை பார்த்து பயப்படுறோம்.
சலனப்படுத்திடுவார் அப்படி. ம்.
உங்களை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது ஏழரை சனி நெருங்குகிறது. உங்களுடைய ராசியிலேயே சனி இருக்கும்போது ஏழரை சனியுடைய மைய பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ஜென்ம சனியில் அவர் இருக்கிறாரு. அப்போ அந்த ஜென்ம சனியில் என்ன, மனசை, உடம்பை, உங்களுடைய தோற்றத்தை, உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருக்கும்போது உங்களை உங்கள் மேலே ஒரு லைட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பளிச்சுன்னு தெரிவிங்க.
ஆ.
அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டா நீங்கள் இருக்கிறதே தெரியாது.
இருட்டுல இருக்கும். ம்.
அப்போ உங்களுடைய எண்ணங்கள் வெளியே தெரியல, உங்களுடைய முயற்சிகள் வெளியே தெரியல, நீங்கள் வெளியே தெரியல, நீங்கள் நல்ல விதமாக வெளியே தெரியல. இப்படி எதை வேணாலும் ஜென்மச்சனி அமைப்புகளை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.